ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர்ல சாதிங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்கிற ஒண்ணு. பொதுவா அம்மா அப்பா எந்த சாதியோ அதே சாதி தான் அவங்க பிள்ளைங்களுக்கும். ஒரே அம்மா அப்பாவுக்கு பிறந்த 12 பிள்ளைங்க, ஆனா அவங்க வேற வேற சாதியில இருந்தா எப்படி இருக்கும்? வீடியோவை லைக் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ள போலாம். அதெப்படி 12 பேரும் வேற வேற சாதி?
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்?
ஒருவேளை அவங்க அப்பாக்கு 12 பொண்டாட்டியா இருக்குமோன்னு டவுட் வருதா? ஆனா அதுதான் இல்ல. இது 1500 வருஷத்துக்கு முன்னாடி கேரளாவுல நடந்ததா சொல்லப்படுற ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கதை. கதைப்படி வரருஷி அப்படின்னு ஒரு பெரிய அறிஞர். விதி என்னோட எக்ஸ மாதிரி பயங்கரமானதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். ஆனா அவர் விதி எப்படின்னா, அவர் விதிப்படி ஒரு தாழ்ந்த குலப்பெண்ணத்தான் கல்யாணம் பண்ணணும்னு இருக்கு. பொண்ணு கிடைக்கிறதே கஷ்டம். கிடைச்ச பொண்ண கல்யாணம் பண்ணணும்னு நினைக்காம அந்த ஆளு அதை தடுக்க எவ்வளவோ ட்ரை பண்றாரு. ஆனா விதி விடுமா? ஏன் எக்ஸ கல்யாணம் பண்ணவன் வாழ்க்கையில நடந்த மாதிரியே விதிதான் ஜெயிக்குது. அந்த பொண்ணையே கல்யாணம் பண்றாரு. அப்புறமா அவங்க கூடயே ஊர் ஊரா தீர்த்த யாத்திரை போறாரு. வீட்ல இருந்தா சண்டை வருதுன்னு அப்படி ஒரு ஐடியா பண்ணாரான்னு கேட்காதீங்க, ஏன்னா எனக்கு தெரியாது. அப்படி போற யாத்திரைக்கு நடுவுல அவங்களுக்கு மொத்தம் 12 குழந்தைங்க பிறக்குது. ஒரே டைம்லயான்னு கேட்காதீங்க, வேற வேற டைம்ல தான். குழந்தை பிறந்தா நாமன்னா என்ன கேட்போம்? என்ன குழந்தை, ஆனா பொண்ணா, அம்மாவும் புள்ளையும் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா இருக்காங்களா, அப்படிதானே கேட்போம். அதுதானே உலக வழக்கம். ஆனா வரருஷி ஒவ்வொரு தடவை குழந்தை பிறக்கிறப்பவும் குழந்தைக்கு வாய் இருக்கான்னு கேட்டிருக்காரு. மனைவி இருக்குங்கன்னு சொன்னா வாய் கொடுத்தவன் வழி கொடுப்பான்னு சொல்லிட்டு அந்த பச்சை மண்ணை அங்கேயே விட்டுட்டு வந்துருவாரு. அப்படி 1 2 3ன்னு 11 குழந்தைங்கள வழியில போட்டாச்சு. அவங்க மனைவிக்கு என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல. தலைவன் அறிஞராச்சே, ஏதாவது காரணம் இருக்கும்னு பேசாம இருந்துடுறாங்க. இப்போ அவங்க திரும்பவும் கர்ப்பமாகறாங்க. 12வது தடவையா 12வது குழந்தை பிறந்தாச்சு. வழக்கம் போல நம்மாளு வாய் இருக்கான்னு கேக்குறாரு. இப்போ அவர் மனைவி அந்த குழந்தைய விட்டுட்டு வர மனசில்லாம குழந்தைக்கு வாய் இல்லன்னு பொய் சொல்றாங்க.
இல்ல, குழந்தைக்கு வாய் இல்ல.
அப்புறம் பார்த்தா அந்த குழந்தைக்கு நிஜமாவே வாய் இல்லாம போயிருது. அந்த குழந்தைய அவங்க வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு முன்ன காட்டுல விட்ட அந்த 11 குழந்தைங்களையும் அந்த வழியா போன வேற வேற சாதிக்காரங்க எடுத்து வளர்க்கறாங்க. இப்படிதான் அவங்க 12 பேரும் வேற வேற சாதிக்காரங்க ஆகுறாங்க. அந்த 12 குழந்தைங்க யார் யாருன்னா, மேழத்தோல் அக்னிஹோத்ரி, இவரு நம்பூதிரி குடும்பத்துல வளர்றாரு. பக்கனர், கூட பின்றவங்க குடும்பத்துல வளர்றாரு. ராஜாகன், துவாலிக்காரர் சாதியில வளர்றாரு. நாரணத்து பிராந்தன், இவரு அம்பலவாசி, கோயில் சேவையெல்லாம் செய்யறாரு.
காரைக்காலம்மா, இவங்க நாயர் குடும்பத்துல வளர்றாங்க. ஆகவூர் சாத்தன், இவரு வைசிய சமூகம். வடுதல நாயர், இவர் நாயர் வீரர். வல்லோன், புலையர் சமூகத்துல வளர்றாரு. உப்புக்கோட்டன், உப்பு விக்கிற இஸ்லாம் சமூகத்துல வளர்றாரு. பாணனார், இவர் போரிசை குடும்பத்துல வளர்றாரு. பெருந்தச்சன், இவரு தச்சர். வாயில்லா குன்னிலப்பன், இவருதான் வாயில்லாம பிறந்த கடைசி பையன். இப்ப இவர தெய்வமா வழிபடுறாங்க. இவங்க 12 பேரும் வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க அப்பாக்கு திதி கொடுக்க ஒன்னா கூடுவாங்களாம். இந்த கதையோட மெசேஜ் என்ன தெரியுமா? சாதிங்கிறது நம்ம பிறப்பால வர்றதில்ல, நாம வளர்ற சூழல்ல தான் இருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். இத்தோட வீடியோ முடியுது. இதுவரை லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிருங்க. இது போல வீடியோஸ் பார்க்க சேனலை Subscribe பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.